அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி astrologer Ramesh, பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஜாதக ஆய்வு. இது வந்து நேற்று வந்த ஒரு ஜாதகம். இது ஆக்சுவலாக வந்து குழந்தையோட ஜாதகம். நம்ம அட்சயலக்ன பத்ததியில் வந்து 13 வயசு வரைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு ஜாதகம் பார்க்கக்கூடாது. ரொம்ப ரேர் கேஸாக ஹெல்த் இஷ்யூ இருந்தால் மட்டும் பார்க்கலான்னு நம்ம ஐயா சொல்லியிருக்காரு. அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு வந்து ஒரு சின்ன ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குது. அதனால வந்து நம்ம கேட்டாங்க. நம்ம ரொம்ப யோசிச்சு குருபவன்ட்ட வந்து மனதார வந்து மன்னிப்பு கேட்டு இந்த ஜாதகத்தை போடுறோம். இந்த குழந்தைக்கு வந்து ஆக்சுவலாக 2 வயசு ஆகுதுங்க. என்னன்னாக்கா இன்னும் வந்து நிற்கலை, நடக்கலை. பொதுவாக ஒரு வயசு ஆனாத ஆகும் ஒரு வயசு முடியும் போதே வந்து அந்த குழந்தை வந்து நிற்கும், நடக்க செய்யும். ஆனால் அந்த குழந்தை வந்து எதுவுமே பண்ணல, இன்னும் நிற்க முடியல, நடக்க முடியல அப்படின்னு வந்து இந்த அம்மா நம்மகிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. இந்த குழந்தையோட பிறப்பு லக்னம்னு பார்த்தீங்கன்னா மேஷம், ஏழு லக்னமும் மேஷம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்காரு? 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்று 3ஆம் வீடான மிதுனத்தில் இருக்காரு. சரி, இப்போ வந்து இப்போ இந்த நடக்கிறது பத்தி கேட்ட கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? இவர் இந்த குழந்தைக்கு இயங்கும் இந்த ஜாதகருக்கு இயங்கும் நட்சத்திரமா என்ன போயிட்டு இருக்குன்னா அஸ்வினி 3 போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி யாருங்க? கேது பகவான். அவர் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு 6ஆம் வீடான கன்னியில இருக்காரு. அப்ப இந்த ஜாதகருக்கு ஏதோ ஒரு வகையான உடல்ல வந்து உபாதை இருக்குன்றது தெரியுது. கேது பகவான் தன் 7ஆம் பறவையை எங்க பார்க்குறாரு? 12ஆம் வீடான மீனத்தை பார்க்குறாரு. 12 அப்படின்னா நடக்கிறது, வாக்கிங். அப்ப கேது பகவானோட காரகத்துவம் என்னதுங்க? தடை, தாமதம் உண்டாக்குதல். அப்ப இந்த ஜாதகருக்கு நடக்கிறதுல வந்து தடை தாமதம் இருக்குன்றது கரெக்டா துல்லியமா வருது. அப்ப கேள்வி வந்து சரி. சரி, இதனால ஏன் நடக்க முடியல அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? 12ஆம் பாவம் தொடர்புடைய சனி பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீடான கும்பத்துல இருக்காரு. 11 அப்படின்னா கணுக்கால். அப்ப கணுக்கால்ல பிரச்சனை இருக்கு அப்படின்றது தெரியுது. சனி பகவானோட காரகத்துவம் என்னதுங்க? உடல் ஊனம். இது ஒரு பக்கம் மைண்ட்ல வச்சுக்கணும். அதே போல 12ஆம் பாவத்துல வந்து ராகு இருக்கார். ராகு பகவானோட காரகத்துவம் என்னதுங்க? இதையும் எதிர்பாராத நிகழ்வுகளை ஏற்படுத்துதல். இதையும் மைண்ட்ல வச்சுக்கணும். சரி, இப்ப சனி நின்ற கும்பத்தை வந்து நம்ம லக்னமா வச்சு பார்த்தா 12ஆம் பாவம் தொடர்புடைய சூரிய பகவான் இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு 10ஆம் வீடான மகரத்துல இருக்காரு. சூரியன் வந்து சனி நின்ற கும்ப லக்னத்துக்கு விரையாதிபதியா வர்றாரு. அதாவது கும்பத்துக்கு 12ல வந்து சனி பகவான் இருக்கார். அப்ப 12ஆம் பாவத்தோட 12 சம்பந்தப்படும் போது என்னன்னு சொன்னோம்? விரயம் ஏற்படும். அந்த விரயத்தை வந்து சுப விரயமா மாத்திக்கணும். அதோட ஏற்கனவே வந்து 12ஆம் பாவம் தொடர்புடைய சனி பகவான் வந்து 11ல. அப்ப எதிர்பாராத நிகழ்வுகள் மூலம் லாபம் ஏற்படும் அப்படின்றது வருது.
சரி, இதை வந்து நம்ம சம்மரைஸ் பண்ணி எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு? 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்று 3ல இருக்காரு. அதாவது 8ஆம் அதிபதி 3ல. 8ன்றது பார்த்தீங்கன்னா சர்ஜரி, இடுப்பு பகுதியும் 8. லக்னாதிபதி யார்? செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானோட காரகத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலும்பு, எலும்பின் மஜ்ஜை பகுதி, இந்த எலும்பு உள்ள இருக்கிற அந்த கிரீம் பார்ட், மஜ்ஜை பகுதி, ரத்தம், ரத்த ஓட்டம். அப்ப இந்த ஜாதகருக்கு எலும்புக்கும் எலும்பின் மஜ்ஜை பகுதிக்கும் இடுப்பு பகுதிக்கும் சரியான ரத்த ஓட்டம் வந்து சரியான ரத்த ஓட்டம் சீராக இல்லைன்னு தெரியுது. ஏன்னா நிற்கணும் அப்படின்னா இடுப்புல வந்து பேலன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி கணுக்காலில் பேலன்ஸ் இருந்தால் தான் நிற்க முடியும். ஆச்சுங்களா? சரி, ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ருண ரோக சத்ரு ஸ்தானத்துல யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் அங்கேருந்து தன்னோட 7ஆம் முறையை 12ஆம் வீட்டை பார்க்கறதுனால 12 அப்படின்றது நடக்கிறது. அப்போ நான் கேது பகவானோட காரகத்தின் தடை, தடங்கள், தாமதம். அப்போ நடக்கிறதுல வந்து ஒரு தாமதம், தடை உண்டாக்கி இருக்காருன்னு தெரியுது. இதுக்கு மருத்துவம் அல்லது ஒரு சின்ன சர்ஜரி பண்ணால் சரியாகும் அப்படின்ற மாதிரி தெரியுது. எப்படி சொல்றோம்? 12ஆம் பாவத்துடன் 12ஆம் பாவம், 12ஆம் பாவத்துக்கும் 12 தொடர்பு பெறுது. அப்போ விரயம் ஏற்படும். அதை சுப விரயமாக மாற்றிக்கணும். அதோட 12ஆம் பாவம் தொடர்புடைய சனி பகவான் வந்து எங்க இருக்காரு? 11ல இருக்காரு. அப்போ எதிர்பாராத நிகழ்வுகள் மூலம் லாபம் உண்டுன்னு தெரியுது. லக்னாதிபதி செவ்வாய் பகவான் 1க்கும் 8க்கும் ஆதிபதி மற்றும் 3ல இருக்காரு. அப்போ முயற்சி செய்து சர்ஜரி செய்தால் செய்யலாம், செய்தால் சரியாகும் அப்படின்ற மாதிரி வருது. அப்போ இந்த குழந்தைக்கு வந்து சரியான மருத்துவம் இல்லை தேவைப்பட்டால் சர்ஜரி இந்த மாதிரி செய்தால் ஜூலை 2025 முடியறதுக்குள்ள சரியாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். அதோட ஒரு சில முக்கியமான விஷயங்களையும் வந்து மைண்டில் வச்சுக்க சொன்னோம். சனி பகவான் அவர் எப்பயுமே ஸ்லோயஸ்ட் பிளானட். ஸோ எந்த ஒரு விஷயமும் தாமதமாக தான், மெதுவாக தான் நடக்கும். ஆனால் அவசரப்படக்கூடாது. ரெண்டாவது வந்து 12ஆம் வீட்டில் வந்து ராகு பகவான். ராகு பகவானோட காரகத்துவம் என்னதுங்க? எதையுமே எதிர்பாராமல் செய்யறது. அதனால நம்ம ஒன்று நினைப்போம், ராகு பகவான் வந்து அது எதிர்மறையாக செய்வார். எதிர்மறையா அல்ல, அதற்கு எதிர்பாராத நிகழ்ச்சிகள் செய்வார். ஏன்னா அவர் வந்து பூர்வ புண்ணியத்துக்கு உண்டான பலனை வந்து தான் அமர்ந்த வீட்டின் வழியாக செய்வார். அப்ப நாம் செய்த நல்வினை தீவினைக்கு உண்டான பலன்களை வந்து இவர் வந்து கொடுப்பார். எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டில் அமர்ந்து கொடுப்பார். செவ்வாய் பகவான், அதாவது இன்னைக்கு வந்து தைப்பூசம்.
செவ்வாய் பகவான் லக்னாதிபதி இந்த ஜாதகருக்கு. முருகனோட காரகத்துவம், முருகனோட உகந்த தெய்வம் வந்து செவ்வாய் பகவான். அதனால முருகனோட காலடியை வந்து இறுக பிடிச்சிக்கிட்டு சரணாகதி அடைந்து வேண்டிக்க சொன்னோம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, ஐந்தாம் பாவம் அப்படின்றது வந்து நாம் இயக்க முடியாத பாவகம். அது பூர்வ புண்ணியத்துக்கு உண்டான பலன்களை ஏற்ற மாதிரி தான் இந்த ஐந்தாம் பாவகம் அமையும். அதனால இறைவனை சரணடைந்து உங்களால் முயன்ற தீவிரமான முயற்சிகளை செய்து மருத்துவம் பார்த்தால் சரியாக வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குன்னு சொன்னோம். அவங்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டு சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் பார்த்தீங்கன்னா எல்லா கேள்விகளுக்கும் உண்டான பதில் மிக துல்லியமாக காரண காரியத்தோட தெளிவாக தெரியுங்க. இந்த ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா உடல் உபாதை, இந்த ஜாதகருக்கு வந்து எந்த பாகத்தில் உடல் உபாதை, அந்த உடல் உபாதையால் என்ன பிரச்சனை, இதுக்கு வந்து நடக்க முடியல, நிற்க முடியலாங்க, ஏன் நிற்க முடியல அப்படின்னா அதுக்கு உண்டான காரணமும் வந்து மிக துல்லியமாக வந்துருச்சு பார்த்தீங்களா. அது எப்போ சரியாகும் அப்படின்றது முதற்கொண்டு கால அளவுகளோட மிக துல்லியமாக வந்துருச்சு. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி என்னும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம். வாழ்க நல்வாழ்வு.